பங்காளி நான் பங்காளி நான் பங்காளி, அண்ணே என்னைக்குமே நான் தானே பங்காளி. பங்காளி நான் பங்காளி நான் பங்காளி, அண்ணே என்னைக்குமே நான் தானே பங்காளி. உனக்கு என்னைக்குமே நான் தானே பங்காளி. ஊருக்குள்ளே பங்காளிங்க இருக்கிறோம், நம்ம ஊருக்குள்ளே பங்காளிங்க இருக்கிறோம். உனக்கு வேட்டு வைக்க பங்காளிங்க இருக்கிறோம், உனக்கு வேட்டு வைக்க பங்காளிங்க இருக்கிறோம். பங்காளி நான் பங்காளி நான் பங்காளி, அண்ணே என்னைக்குமே நான் தானே பங்காளி. டே பங்காளி, நல்லா தண்ணி அடிச்சு உடம்பு தேத்துடா. வாமா கண்ணு, நல்லா இருக்கியாம்மா?
அண்ணே. ஆ நல்லா இருக்கேனே.
ஆத்தா நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்காங்கண்ணே.
அம்மா நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்காங்கண்ணே.
எனக்குன்னு ஒரு பிள்ளைங்க கூட விடமாட்டான் படவா.
ஊரில் களவாணி பயலுங்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா.
சரிண்ணே. சரிங்கண்ணே.
ஆஹா, சூப்பராக தான் இருக்கு.
ஏடா பங்காளி, தங்கச்சியை லுக்கு விட்ற, ஒரே குத்தா குத்தி போடுவான்டா.
அண்ணே, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து உங்களுக்கு தங்கச்சியே கிடையாது.
சொல்லுடா பங்காளி.
உங்கள் சின்னாயா பெரியாயா வீட்டில் கூட ஒரு பொட்டை பிள்ளைங்களும் கிடையாது.
சரி,
உங்கள் அண்ணன் தம்பி வீட்டில் கூட ஒரு பொட்டை பிள்ளையும் கிடையாது. எப்படி நான் உனக்கு தங்கச்சி பாசம் இப்படி பொத்துக்கிட்டு வந்தது? எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும், சொல்லுங்கண்ணே.
விவரமாக சொல்லணுமா?
ஆமாண்ணே.
வாடா, உனக்கு விவரமாக சொல்கிறான்டா.
அண்ணே, கைண்ணே கைண்ணே கைண்ணே.
வாடா, இப்படி வாடா, இன்னைக்கு விலாவரியாக சொல்கிறேன்டா. வாடா, பிள்ளைய நீ சைட் அடிக்கிற சொல்கிறா. இப்போ கேளுடா விலாவரியா.
அந்த புள்ள யாருண்ணே சொல்லுண்ணே. மலாருண்ணே.
விலாவரியா சொல்லணுமா?
ஆமாண்ணே.
அடே பங்காளி, எங்கள் ஆத்தா உயிரோடு இருக்கும்போதே எங்கள் அப்பா ஒரு சின்ன வீடு வச்சுருந்தானே தெரியுமா?
ஆமாண்ணே, அதான் அரசல் புரசலாக ஊருக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதான் ஊர் அறிஞ்ச விஷயமாச்சே.
ஆ ஆ அந்த சின்ன வீட்டோட முதல் தாரத்து பிள்ளைடா. அது என்ன இருந்தாலும் எனக்கு தங்கச்சி தங்கச்சி தான்டா.
ஏண்ணே, உங்கள் அப்பா வச்சுக்கிட்டு இருந்தானே பழனிமா, அந்த பழனிமாவுக்கும் பழனிமா புருஷன் பழனிப்பனுக்கும் பிறந்த பொட்டை பிள்ளையானே அது?
ஆமாடா பங்காளி, இப்போ புரியுதா?
ஆ, புரியுதுண்ணே.
என்ன இருந்தாலும் தங்கச்சி தங்கச்சி தானே.
ஆமாண்ணே.
ஆ ஆ
ஏண்ணே, அப்போ நான் நல்ல குடும்பத்தில் பிறந்தனோட தான் உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆஹா, போட்டு வாங்குறான்டா.
ஏன்னா அப்போ உங்கள் அப்பன் சும்மாவே இருந்துட்டு உங்கள் தங்கச்சியை சிறுசு பெருசாக்கிட்டு பொட்டுன்னு போயிட்டார், அப்படித்தானே?
மவனே, எவன் பொண்டாட்டியை எவன் வச்சிருக்கான்னு ஊரில் சொல்கிறதுக்கு நீ ஒருத்தனே போதும்டா. இவனை விடக்கூடாது மவனே. ஒரு வாட்டி பங்காளிங்கிற, ஒரு வாட்டி அண்ணங்கிற, ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம்.
அண்ணே அடிக்காதண்ணே அடிக்காதண்ணே, உங்கள் பங்காளிண்ணே.
அண்ணே.
உங்கள் தங்கச்சி போய்கிட்டு இருக்குது, பார்க்கலீங்களா?
ஏண்டா டேய், இப்போதான் அவன் வந்தான், இப்போ நீ வந்துட்டியா?
ஐயாமா.
ஓடுறா. இனிமே ஊரில் எவனாவது தங்கச்சி கிங்கச்சின்னு வந்தீங்க கொலை கேஸில் போயிடுவீங்க. மவனுங்களே கொலை கேஸில் போயிடுவீங்க. இன்னுமா ஓடாம இருக்கிற? ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம்
அடிக்கிறியா என்ன பங்காளி?
ஓடுறோம்.
ஊருக்குள்ளே போட்டு விட்டுருவேன்.
பார்த்தீங்களா பொதுஜனங்களே என்னோட நிலைமைய? எல்லாம் எங்கள் பங்காளிங்க பண்ண வேலை, அவனை நம்பாதீங்க. ஊருக்குன்னே பங்காளிங்க இருக்கிறோம், நம்ம ஊருக்குன்னே பங்காளிங்க இருக்கிறோம். உனக்கு வேட்டு வைக்க பங்காளிங்க இருக்கிறோம், உனக்கு வேட்டு வைக்க பங்காளிங்க இருக்கிறோம். பங்காளி நான் பங்காளி நான் பங்காளி, அண்ணே என்னைக்குமே நான் தானே பங்காளி.